அடுத்து இணைகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி கவிஞர் Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறுவது உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram. நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
சசிகலாமா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
இருக்கிறோம்.
நானும் நலமாக இருக்கிறேன்.
சிறப்பு,
உங்களுக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களம்மா.
நன்றி நன்றி. கார்த்திகை பூவே கதை பேசு, கார்த்திகை பூவே கதை பேசு. கார்த்திகை மாதம் கார்த்திகேயனுக்கு சிறப்பு, கார்த்திகை நட்சத்திரத்தில் மாதத்தின் பிறப்பு. கார்த்திகை மாதம் கார்த்திகேயனுக்கு சிறப்பு, கார்த்திகை நட்சத்திரத்தில் மாதத்தின் பிறப்பு. கார்த்திகை மாத பிறப்பில் முடவன் முழுக்கு, உடலை புனித நதிகளில் நீராடி பழக்கு. கார்த்திகை சோமவார சங்காபிஷேக பலன் தருமே அஸ்வமேத யாகம் செய்த பலன். கார்த்திகை ஞாயிறு உமாமகேஸ்வர விரதம் இருக்க உதவுமே தம்பதிகள் ஒற்றுமை சிறக்க. நெய்யால் சிவலிங்க அபிஷேகம் வில்வம் மரிக்கொழுந்து அர்ச்சனை விசேஷம். மாதம் முழுவதும் சூரிய உதய நீராடல் பலன் தரும் புண்ணிய தீர்த்த நீராடல். பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை தீர்க்குமே குடும்ப பிரச்சனை. விளக்கு தானம் தீர்க்கும் பிரம்மஹத்தி தோஷம். விளக்கேற்றி வழிபட்டால் நிலைக்கும் சந்தோஷம். கந்தனுக்கு சந்தன அபிஷேகம் அருளுமே சந்தான பாக்கியம். கந்தனுக்கு சந்தன அபிஷேகம் அருளுமே சந்தான பாக்கியம். சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் முதன்முறை, துளசி மாலை கருப்பு உடையை அணியும் வழிமுறை. சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் முதல் முறை, துளசி மாலை கருப்பு உடை அணியும் வழிமுறை. கன்னிசாமி குருசாமி சபரிமலைக்கு பயணம், எல்லா சாமியும் கார்த்திகையில் சங்கமம். பரணி தீபம் மகாதீபம் அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீபம். பரணி தீபம் மகாதீபம் அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீபம். கார்த்திகை பூ இன்னும் பல கதை பேசும், அனைவரின் மனதில் மனம் வீசும். கார்த்திகை பூ இன்னும் பல கதை பேசும், அனைவரின் மனதில் மனம் வீசும். கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை எடுத்துரைக்க வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை.
ஆமாம். கார்த்திகை பூவே கதை பேசு என்ற தலைப்பிலே கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளும் அதனால் கிடைக்கும் அந்த விரத பலன்களையும் பற்றி அழகாக கவியோடு வந்திருந்தார் Sivakami Shanmugasundaram அவர்கள். நன்றியம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.